தப்லீக் ஜமாத்து சம்பந்தமாக கேள்வி வச்சிருக்கிறாங்க. வஹாபிகள் அப்படின்னு வரும்பொழுது அவங்கள நம்ம தெளிவாக புரிஞ்சு கொள்றோம், இவங்கெல்லாம் வழிகட்ட கூட்டத்தினர் தான். ஆனால் இந்த தப்லீக் ஜமாத்தை பற்றி பொதுமக்கள் புரியாமல் இருக்கிறாங்க. ஆனால் அவர்களும் கூட வஹாபிகளுடைய ஒரு சாயல் தான், வஹாபிகளும் ஒரு பிரிவினர் தான், வஹாபியோட கொள்கைகள் அவங்கள்ட்ட இருக்குது. ஆனால் பொதுமக்கள் புரியாமல் இருக்கிறாங்களே. காரணம், அந்த தப்லீக்காரர்களை சில பேர் சத்தம் கொடுத்துக்கிறாங்க, ஜாரத்து போய்க்கிறாங்க. ஏங்க தப்லீக்காரவங்க என்னங்க வஹாபி நீங்க, அவங்களாம் ஜாரத்து போனாங்களாங்க, நான் பார்த்தனாங்க அப்படிங்கிறாரு ஒரு ஆள். ஏன்னா தப்லீக்காரவங்களெல்லாம் எனக்கு வஹாபிங்கிறீங்க, அவர் தான் சந்தூரியெல்லாம் கொடுக்குறாருங்க, நான் பார்த்தனங்கிறாரு. இப்போ இதனால் அவர்களை அடையாளம் கண்டுகொள்ள முடியலையே. இந்த தப்லீக்காரர்களுக்கும் மற்ற வஹாபிகளுக்கும் மத்தியில் இருக்கிற வேறுபாடு என்ன அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. வேறுபாடு அப்படின்னு பார்த்தா, இந்த தப்லீக்காரர்கள்லாம் மதுஹபை ஏற்றுக்கொள்வார்கள். நான் ஷாபி மதுஹபு அப்படிம்பாங்க, நான் ஹனபி மதுஹபு அப்படிம்பாங்க, இமாம்களை நாங்கள் ஒப்புக்கொள்வோம்பாங்க. ஆனால் வஹாபிகள் நாங்கள் இமாம்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், மதுஹபை மறுப்போம்னு சொல்லுவாங்க. இதுதான் வெளிப்படை வேறுபாடு. ஆனால் ஹக்கீக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வஹாபிகள்ட்ட இருக்கிற கொள்கை எல்லாம் தப்லீக்கார்கிட்ட இருக்கும். இந்த வஹாபிகள்லாம் மொழிது கூடாதும்பாங்க, மீலா கூடாதும்பாங்க, உருசு கொண்டாடக்கூடாது, சந்தூரி கொடுக்கக்கூடாதும்பாங்க. அதே போல நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைமுக ஞானம் இல்லை அப்படிம்பாங்க. இந்த கொள்கைகளும் தப்லீக்காரர்களும் இருக்கிறது. ஆனா தப்லீக்காரர்கள் நம்ம வழங்கும் போது தப்லீகளை போறாங்கல்ல அவ்வளவு பேரையும் உள்ளடக்காது. தப்லீகளை போகிற எத்தனை பேர்கள் நம் மனிதர்களாக இருக்கிறார்கள். சுன்னத் ஜமாத்து மக்கள் கூட தப்லீக் ஜமாத்து ஒரு வஹாபி அமைப்பு என்கிற புரியாம நல்லதானங்க செய்யறாங்க, துணைக்கு தானங்க கூப்பிடுறாங்க அப்படின்னு போய்கிட்டு இருக்கிறாங்க. இதனால வந்த வேணை. அதுல சில பேர் சத்தம் கொடுக்கிறார்கள் என்றால் அவர்கள் நம்மவர்கள் சத்தம் கொடுப்பாங்க, முழுவாங்க. தமிழ்நாட்டில் கூட அப்படி இருக்கிறாங்க. 3 நாள் ஜமாத்துக்கு போயிட வேண்டியது. திருமணம் ஒண்ணு உலமாக்களை அழைத்து வைத்துக்கொண்டு வீட்டில் மொழிது ஓதுறது. இப்ப இவங்க வந்து சுன்னத் ஜமாத்து தான், விவரம் தெரியாம 3 நாள் ஜமாத்து போயிட்டு வந்துட்டாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நல்லது தானே செய்யறோம்னு நினைச்சு போறாங்க. அந்த தப்லீக் ஜமாத்து வஹாபின்னு உங்களுக்கு புரியலை, அதனால வந்து வேணாம். இன்னும் சில பேர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில், 3 நாள் ஜமாத்து போயிட வேண்டியது, திரும்பி வந்தோடனே ஒரு வெஹிக்கிள் எடுத்துக்கிட்டு வேன் எடுத்துக்கிட்டு வீட்டில் உள்ள ஃபேமிலியோட நாகூர் சர்வீஸ் ஜாரத்து போயிட்டு வருவாங்க. இவங்க வந்து எப்படி தப்லீக் ஜமாத் போனாங்க, ஜாரத்துக்கெல்லாம் வர்றாங்களேன்னு கேட்டா தப்லீக் ஜமாத்தை பத்தி இவர்கள் புரியவில்லை. இப்படி புரியாமல் நம் மக்கள் சில பேர் அதில் அகப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நம்ம விடுவிக்கணுங்க. ஏன் நம்மவர்கள் மொழி ஓதுகிறார்கள், சந்தூர் கொடுக்கிறார்கள், அங்கே போய் மாட்டிக்கிட்டு கிடக்கிறாங்க, விவரம் தெரியாம. அவரை விடுவிக்க வேண்டும். ஆனா அந்த தப்லீக் ஜமாத்துல விவரமானவர்கள் இருக்கிறாங்கல்ல, அமீர் சாஹிப்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் தெளிவா இருக்கிறாங்க. மௌலிது கூடாது, மீலாது கூடாது, கந்தூரி கொடுக்க கூடாது, தெளிவா இருக்கிறாங்க. அது நம்முடைய அப்பாவி மக்கள் புரியாம இருக்கிறாங்க. அவங்க தப்லீக்காரர்கள் தெளிவா இருக்கிறாங்க அடையாளம் என்ன, மர்க்கஸ்ன்னு வச்சிருப்பாங்கங்க தப்லீக்காரர்கள். அவங்களுடைய மர்க்கஸ்ல ஒரு நாளைக்கு மௌலிது ஓதிட்டோம்னா பார்க்கலாம். அதான் நான் சொல்றது.
இல்ல தப்லீக்காரவங்கெல்லாம் மௌலிது ஓதுறாங்களே, அது யாரு? நம்ம இருந்து அப்பாவி மக்கள் தப்லீகில் போறாங்க பாருங்க, அவங்க ஓதிட்டு இருக்கிறாங்க. ஆனா தப்லீகுடைய அமீர் சாஹிப் எல்லாம் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க கூடாதுன்னு. அதான் நம்ம மக்கள் நான் சொல்லுவேன், ஒன்றும் வேணாங்க, மர்க்கஸில் ஒரே ஒரு நாளைக்கு மட்டும் மௌலிது ஓத சொல்லுங்க, மர்க்கஸில் ஒரே ஒரு நாளைக்கு மட்டும் மீலாது நபி கொண்டாட சொல்லுங்க, செய்ய மாட்டாங்க. அவங்க தெளிவா இருக்கிறாங்க. வஹாபத்துக்குள்ளே வெள்ளம் இருக்கிறது. இன்னொரு ஆதாரம் தெரியுமா? இந்த தப்லீக்காரர்களுக்கு மிக முக்கியமான மதரசா தேவபந்து மதரசா, டெல்லி பக்கத்துல இருக்குதுங்க தேவபந்து, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மதரசால ஃபத்வா கொடுத்துருக்கிறாங்க, மௌலிது ஓதுவது ஷிர்க்குன்னு. அப்ப இந்த அப்பாவி தப்லீக்காரர்கள் நான் சொன்னேன், என்னங்க நல்லே செய்யறாங்க அப்படிங்கிறீங்க, அவங்களாம் சுன்னத் ஜமாத்து தாங்கிறீங்க, பாருங்க தப்லீக்கார மதரசாவில இருந்து மௌலிது ஓதெல்லாம் ஷிர்க்குன்னு ஃபத்வா கொடுக்குறாங்க பாருங்க. அப்படின்னா நீங்கெல்லாம் முஷ்ரிக்கு தேவபந்து பார்வையில, அப்ப எப்படி நீங்க தப்லீக் ஜமாத்துல போறீங்க அப்படின்ட்டு நம்ம மக்களுக்கு, இந்த அப்பாவி மக்களுக்கு நம்ம எடுத்து சொன்னோம். அதனால இந்த தப்லீக்காரர்கள் மிக தெளிவாக இருக்கிறாங்க, இதுவெல்லாம் கூடாது. அவர்களும் ஏறத்தாழ வஹாபிகள் தான். வெளிக்காட்டனா இந்த சமுதாயம் அவர்களை புறக்கணித்து விடும். இந்த அப்பாவி மக்கள்லாம் வரமாட்டாங்க, 3 நாள் ஜமாத்து 40 நாள் ஜமாத்துக்கெல்லாம் வரமாட்டாங்க அப்படிங்கிறதுனால வெளியே சொல்லாம உள்ளுக்கு வச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னொன்னு, இந்த தப்லீக்காரருடைய லீடர்களை வச்சு பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் இவங்கெல்லாம் பக்கா வஹாபிகள். இஸ்மாயில் தெஹ்லவி இந்த தப்லீக்காரருடைய லீடர், சிராத்துல் முஸ்தகீம் ஒரு கிதாப் எழுதியிருக்கிறாங்க உருதுல. அதுல தொழுகையில் இறைவனை தவிர யாரையும் நினைக்க கூடாது அப்படிங்கிறாரு. இது அவருடைய கொள்கையா வச்சுக்கிறாங்க சார், அவருடைய கொள்கைங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அதுக்கு பிறகுதான் விஷக்கருத்து அவர் எழுதுறாரு, நினைக்க கூடாது. அவ்வாறு நினைத்தால் அது நபியாக இருந்தாலும் சரிதான், ஒரு நபியை நினைத்தால் ஒரு கழுதையை நினைப்பதை விட மோசமானது எழுதி வச்சிருக்கிறார். ஒரு இறை தூதரை எப்படி இன்சல்ட்டிங் அவமரியாதை செஞ்சு எழுதியிருக்கிறார், இதை நீங்க புரிஞ்சுக்கலாம். ஒரு நபியை அவமரியாதை செய்யலாமா? இஹானத்து நபி குஃப்ருன், அக்கீதா கிதாபுல சொல்லி காட்டுவாங்க. ஒரு நபியை அவமரியாதை செய்வது குஃபுர், இறை மறுப்பு. அந்த காரியத்தை செஞ்சு வச்சிருக்கிறாங்க யாரு? தப்லீகுடைய தலைவர்கள். அதை நீங்க எடுத்து சொன்னீங்களாக்கா, அது அவர் எழுதினாருங்க, நாங்க என்ன அதேமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம், நாங்க தொழுகை தானே கூப்பிடுறோம் அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த வார்த்தை மோசம் என்று அவங்களும் புரிகிறது, நியாயப்படுத்த முடியல, அதையெல்லாம் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படிம்பாங்க. விடக்கூடாது. அப்ப நீங்க வந்து இஸ்மாயில் தேடி வழிகட்டவர்னு டிக்ளேர் பண்ணுங்க. எங்க இருந்து? இங்க உட்கார்ந்துகிட்டு இல்ல, அவங்களுடைய மர்க்கஸ் டெல்லியில இருந்து டிக்ளேர் பண்ணணும், இஸ்மாயில் தேலவி வழிகட்டவர் தான், அவர் எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லட்டுமே. ஆனா இஸ்மாயில் தேலவி போற்றுவாங்க, புகழ்வாங்க. யார் அங்க உள்ளவங்க? இந்த நம்மள 3 நாள் ஜமாத்து போறாரு பாருங்க, அவர் நம்மகிட்ட பேசிட்டு இருப்பாரு, அதெல்லாம் எங்கெல்லாம் சொல்றது இல்லைங்க, ஏங்க அவங்கள பத்தி குறை சொல்லிங்க, இவரு விவரம் தெரியாம.
அதே போல அஷ்ரஃப் அலி தானவி அப்படிங்கிறவரு ஹிப்சுல் ஈமான் ஒரு சின்ன புஸ்தகம் உருதுல எழுதினாருங்க. அதுல நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இல்முல் கைபை கொச்சைப்படுத்தி எழுதியிருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைமுக ஞானத்தை. அதுல அவர் சொல்றாரு, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைமுக ஞானம் உண்டு என்பதில் என்ன சிறப்பு இருக்குது? மற்றவங்களுக்கு இல்லாத ஒரு ஞானம் இன்னொருவருக்கு இருக்கத்தானுங்க செய்யும் அப்படின்னு சொல்லி உதாரணம் சொல்றாரு. நமக்கு தெரியாத ஒரு ஞானம் ஒரு சின்ன குழந்தைக்கு தெரியாதா? நமக்கு தெரியாத ஒரு ஞானம் ஒரு பைத்தியக்காரனுக்கு தெரியாதா? யாரு? அஷ்ரஃப் தானவி. நமக்கு தெரியாதது ஒரு பைத்தியக்காரனுக்கும் தெரியுமே. இது அப்படி இருக்கும் பொழுது நமக்கு தெரியாது, அல்லாஹ் ரசூலுக்கு தெரிகிறது, அதுல என்ன சிறப்பு இருக்குன்னு கொண்டு வர்றாரு. எங்க எதோட ஒப்பிட்டாரு பாத்தீங்களா? இந்த மாதிரி நச்சு கருத்துக்கள் எல்லாம் இந்த தப்லீக் தலைவருடைய கிதாபில் இருக்கிறது. அந்த தப்லீகுடைய மர்கஸ் இன்றைக்கு தெளிவா இருக்கிறாங்க, மௌலிது ஓதக்கூடாது. யாராவது நம்மளை இந்த தப்லீகாரர்கள்லாம் மௌலிதுக்கெல்லாம் தப்லீகை மாத்தி எதிரி இல்லைன்னு சொன்னா அவங்கள்ட்ட சொல்லுங்க, மர்கஸ்ல நீங்க ஒரு நாள் ஓதுங்க மௌலிது, அப்புறம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட வேண்டியதுதான். அவங்க ஓத மாட்டார்கள் என்பது மட்டுமல்ல, ஓதுவது பிழை என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவங்களுடைய மதரசா தேவ மதரசா ஃபத்வா கொடுத்து கொண்டிருக்கிறது, மீலா நபி கொண்டாடுறது ஷிர்கு பிதாத்துன்னு சொல்லி. அதனால வஹாபியத்தின் ஒரு அங்கம் தான் தப்லீக் இயக்கம், அதுல சந்தேகமே கிடையாது. என்ன பொதுமக்களையே உங்களுக்கு புரியல அப்படின்னா இது மெயினாக்கான ரெண்டு காரணம். இந்த தப்லீக் ஜமாத்துக்காரவங்க நாங்கள் மதுஹபை பின்பற்றோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதனாலேயே நம்முடைய பொதுமக்கள் ஏமாந்து போறாங்க. இன்னொன்னு, தப்லீக் ஜமாத்துல போகிற அப்பாவிகள் தப்லீகிலும் போய்கிட்டு ஹந்திரியும் கொண்டாடுறாங்க, தப்லீகிலும் போய்கிட்டு மௌலிதும் ஓதுறாங்க. இதை பார்க்குறவங்க ஏங்க தப்லீகு போனா மௌலிது ஓத்தானுங்க செய்றாங்க, அவங்கள ஏங்க நீங்க வஹாபிங்கிறீங்கன்னு இதை கண்டு ஏமாந்து போறாங்க. ஆனா தப்லீகளுடைய லீடர்கள், தலைவர்கள், அமீர் சாஹிபுகள் எல்லாம் தெளிவா இருக்கிறாங்க, இந்த மாதிரி நல்ல காரியங்களும் கூடாதுங்கிறத. இதை நம் மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அங்கு அகப்பட்டு கிடக்கிற நம் மக்களை அந்த கும்பலிருந்து, அந்த கூட்டத்திலிருந்து விடுவிக்க வேண்டும். இது நம்முடைய பிரதான கடமை.